Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அலகு செவன் New Syllabus தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள் தொடர்பான நூறு முக்கிய வினாக்கள். அந்த அறநூல்களில் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திருக்கடிகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறு பஞ்சமூலம், ஏலாதி, அப்புறம் ஔவையார் பற்றின செய்திகள்னு சொல்லிட்டு இது எல்லாமே நமக்கு திருக்குறளுக்கு அடுத்து அலகு செவனில் சிலபஸில் இருக்கக்கூடிய நூல்கள். இதனை பற்றின மிக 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 முக்கியமான கொஷின்ஸ் வந்து நம்ம ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் மேலே பார்க்கலாம். ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து புக்கில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான வினாக்கள், தென் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டடாக என்ன கொஷின் அதிகமாக கேட்கப்பட்டிருக்கோ அந்த கொஷின் சொல்லிட்டு எல்லாமே சேர்ந்து தான். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டாபிக்ஸ் கவர் ஆகும். அப்போது டென் டாபிக்ஸ் என்னும்போது ஈச் டாபிக் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் கொஷின், செவன், எயிட் அது போல் இருக்கக்கூடியது தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் எந்த கொஷின் இம்பார்ட்டண்ட்டோ எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கலாமோ அந்த கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுனால வீடியோ ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் கொஷின் படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுவேன். நீங்கள் இதை நீங்கள் டெஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ரிவிஷன் வீடியோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்ட நூறு வினாக்கள் சொல்லிட்டு மிக முக்கிய முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். அதுவுமே பார்ட் ஒன் பார்ட் டூன்னு கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அறநூல்கள் தொடர்பான நூறு வினாக்களும் நம்ம ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்தா போதும், உங்களுக்கு ரிவிஷன் பண்ண ஃபீல் இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வேளாண் வேதம் எனப்படுவது. வேளாண் வே வேதம் என அழைக்கப்படுவது. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். தென் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து ரிவிஷன் வீடியோஸ், டெஸ்ட் வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து வரும். எக்ஸாம் வரைக்குமே போயிட்டுருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். TELEGRAM சேனலை முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. கொடுக்குற வீடியோஸ்க்கெலாம் மெட்டீரியல் நான் அதில் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நாலடி நானூறு என குறிக்க பெறும் நூல். நாலடி நானூறு என குறிக்க பெறும் நூல் எது? நாலடியார். வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூலும் வந்து நாலடியார். நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூலும் வந்து நாலடியார். நாலடியாரின் ஆசிரியர். நாலடியாருடைய ஆசிரியர் சமண முனிவர்கள். நாலடியாரோட ஆசிரியர் வந்து சமண முனிவர்கள். பின் வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகள் உள்ளன. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது. இதில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. உங்களுக்கே தெரியும் பொருந்தாதது வந்து ஆப்ஷன் பி. நாலடியாரை இயற்றியவர் வந்து நமக்கு யாருன்னா சமண முனிவர்கள் தான். இப்போ தான் முன்னாடி கொஷினில் பார்த்தோம், இங்கே நல்லாதனான்னு கொடுத்துருக்காங்க. அதனால் பி ஆப்ஷன் மட்டும் தவறானது. இதில் நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் போன்ற திருக்குறளில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தென் வந்து நானூறு வெண்பாக்கள் இருக்குது, அதனால தான் நாலடி நானூறுன்னு சொல்கிறாங்க. நாலும் இரண்டில் இரண்டு என்பது திருக்குறளையும் நாலும் என்பது நாலடியாரையும் குறிக்கும். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர். நாலடியாருக்கு என்ன பெயர் வந்து சிறப்பு பெயராக வந்து வழங்குறாங்க? நாலடி நானூறு. நாலடி நானூறு. ஒரு சில கொஷின் ரிப்பீட்டடாக இருக்கும், அதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல். பெரு முத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நாலடியார். பெருமுத்தரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள். நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் சமண முனிவர்கள். சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுத்தவர். நாலடியாரை வந்து தொகுத்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். அடுத்து நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதில் நாலு என்பதை எதை குறிக்கிறது? நாலடியார். அடுத்த கொஷின், கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல். கல்வி அழகே அழகு, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி நானூறு, அதாவது நாலடியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். இப்போது நாலடியார் பற்றின நம்ம ஒரு பதிமூணு வினாக்கள் பார்த்துருக்கோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் ஆகுது, உங்களுக்கு தெரியும். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நூல் வந்து நாலடியார். அதுவே நாலடி நானூறுன்ற சிறப்பு பெயரை வந்து ரெண்டு மூணு கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நம்ம நான்மணி கடிகை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? நான்மணி கடிகை துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். துண்டு என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி நானடி நான் மணிக்கடிகை. நான்மணி கடிகை. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுக. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியர் வந்து நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். Answer option A Vilimbi Naganar. Nanmani கடிகையில் இருக்கக்கூடிய பாடல் வரிகை தான், அதோட ஆசிரியர் விளிம்பி நாகனார். நான்மணி கடிகையை பாடியவர். நான்மணி கடிகையை பாடியவர் விளிம்பி நாகனார். கடிகை என்பதன் பொருள். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். கடிகை என்பதன் பொருள் அணிகலன். அடுத்து நிலத்துக்கு அழகு. நிலத்துக்கு அழகு எதை சொல்கிறாங்க? நெல்லும் கரும்பும். குலத்துக்கு அழகு தாமரை, பொன்னுக்கு அழகு ஞானம், மறுமை உலகுக்கு சொல் செல்ல அழகு அறம். நிலத்துக்கு ஆப்ஷன் பி the answer. நிலத்துக்கு அழகு வந்து நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அழகு தாமரை, பொன்னுக்கு அழகு நாணம், மறுமை உலகுக்கு செல்ல அழகு அறம். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? ஆன்சர் பழமொழி நானூறு. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டான்னு சொல்கிறது பழமொழி நானூறு. ஆற்றுணா வேண்டுவது இல் இவ்வடியில் பொருள். ஆற்றுணா வேண்டுவது இல், இதில் என்ன சொல்லியிருக்காங்க? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான், ஓகேங்களா, ரிப்பீட் ஆயிருக்கு. முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள். அரையனார் என்பது என்ன பெயராக இருக்கலாம்? முன்றுறை அரையனார் என்ற பெயரில் அரையனார் என்பது அரசனோட பெயராக இருக்கலாம். ஆற்றுணா வேண்டுவது இல் இப்பழமொழியில் உள்ள ஆற்றுணா என்பதன் பொருள். ஆற்றுணா என்பதன் பொருள் வழிநடை உணவு. வழிநடை உணவு. பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், இது வந்து ஆற்றுணா வேண்டுவது இல். கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்து அமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர். கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கருத்து அமைந்த பாடலை பாடியவர் முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார். அறமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல். அறமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல் பழமொழி நானூறு. பழமொழி நானூறு. பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், பழமொழி நானூறில் புகவா என்பதன் பொருள். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், இதில் புகவா என்பதன் பொருள். புகவா என்பதன் பொருள் உணவு. அடுத்த கொஷின், மேதையில் சிறந்ததென்று என முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது. மேதையில் சிறந்தது என்று முதுமொழி காஞ்சி குறிப்பிடுவது குறிப்பிடுவது கற்றது மறவாமை. கற்றது மறவாமை. ஓதலிற் சிறந்தது என்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல். ஓதலிற் சிறந்தது என்று ஒழுக்கமுடைமை என்று கூறும் நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. ஆர்கலியுலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல். ஆர்கலியுலகத்து மக்கட்கெல்லாம் எனும் தொடர் இடம்பெற்றுள்ள நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி. கீழே காணப்பெறுவனவற்றுள் சரியான கூற்றுகள் எவை? கீழே காணப்பெறுவனவற்றுள் சரியான கூற்று.
நிலையாமையை சொல்லும் காஞ்சி திணையின் துறைகளில் ஒன்று முதுமொழி காஞ்சி. இப்பெயரில் மதுரை கூடலூர் கிழார் இயற்றிய நூல் அறவுரை கோவை என்றும் அழைக்கப்படுகிறது. முதுமொழி காஞ்சியில் பதினோரு அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செய்யுட்கள் உள்ளன. முதுமொழி காஞ்சியில் மொத்தம் நூற்று பத்து செய்யுட்கள் உள்ளன. அவை நச்சினார்க்கினியார் முதலிய நல்லாசிரியர்களால் மேற்கோளாக கையாளப்பட்டன. இதில் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டு. ஒன்றும் மூணு மட்டும் சரி. அடுத்து ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செயல் வீதம் நூறு பாடல்கள் தான் இருக்கும். இங்கே நூற்றி பத்து சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டும் நாலும் தவறு, ஒன்றும் மூணும் சரி. அறவுரைக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. அறவுரைக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை இப்போ தான் பார்த்தோம், பத்து. அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல். அறவுரைக்கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று இடம்பெறும் நூல். குலனுடைமையின் கற்பு சிறந்ததென்று இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. முதுமொழி காஞ்சி. ஆர்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆர்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்ததென்று ஒழுக்கமுடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அறவுரைக்கோவை, அப்படி இல்லைன்னா முதுமொழி காஞ்சி, ரெண்டுமே ஒன்று தான். அடுத்து அறவுரைக்கோவை என்று அழைக்கப்படும் நூல். அறவுரைக்கோவை என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. போரை ஒழிமின் என்ற கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன். போரை ஒழிமின் என்று கோவூர் கிழாரின் அறிவுரையை கேட்டு போரை நிறுத்திய மன்னன் யார்? நெடுங்கிள்ளி. நெடுங்கிள்ளி. அறவுரைக்கோவை என வழங்கப்படும் நூலின் பெயர் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் அறவுரைக்கோவை. ஓகேங்களா, மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எது? புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் முதுமொழி காஞ்சி. அதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாம். ஓகேங்களா, எப்படி வேணாலும் கேட்கலாம். நீங்கள் எல்லா டைப்லையும் படிக்க வச்சுக்கோங்க. புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நூல் முதுமொழி காஞ்சி. திரிகடிகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. திரிகடிகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, திரிகடிகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். திரிகடிகம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. சுக்கு மிளகு திப்பிலியால் ஆன மருத்துவின் பெயர். ஏ மட்டும் தவறு. திரிகடிகம் நூற்றி இரண்டு வெண்பாக்களை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. திரிகடிகம் எத்தனை வெண்பாக்கள் கொண்டதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. திரிகடிகம் நூலின் ஆசிரியர். திரிகடிகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார்.
செரு அடுந்தோள் நல்லாதன் என பாராட்டப்படுவது யார்? பாராட்டப்படுவது பாயிரம் சொல்லியிருக்கு. செரு அடுந்தோள் நல்லாதன் என பாயிரம் வந்து சொல்லியிருக்குது. அடுத்து திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. திரிகடுகம் நூலில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு. திரிகடுகம் நூலின் வந்து ஆசிரியர் வந்து நல்லாதனார். ஓகேங்களா? ரெண்டு டைம் இதுவே வந்திருக்கு. புலனொழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்பெறுபவர். புலனொழுக்கற்ற அந்தணாளன் என பாராட்டப்பெறுபவர் யார்? கபிலர் அவர்கள். வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் என்ன கபிலரை புகழ்ந்தவர். கபிலரை புகழ்ந்தவர் வந்து இளங்கீரனார். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் என கபிலரை புகழ்ந்தவர் இளங்கீரனார். நக்கீரர். இதில் ஆன்சர் வந்து செக் பண்ணலாங்களா? நக்கீரர். நக்கீரர்னு வந்து பார்த்திங்கன்னா யாரை குறிக்கும்? நக்கீரர்னு வந்து யாரை குறிக்கும்? பெருங்குன்றூர் கிழார் என்பது யாரை குறிக்கும்? இளங்கீரனார் என்பது யாரை குறிக்கும்? மரோகத்து நப்பசலையார் என்பது யாரை குறிக்கும்? நக்கீரர் வாய்மொழி கபிலன், பெருங்குன்றூர் கிழார் நல்லிசை கபிலன், இளங்கீரனார் வெறுத்த வேள்விக்கு விலங்கு கபிலன், மரோகத்து நப்பசலையார் என்ன சொல்லியிருக்காரு? பொய்யா நாவிற் கபிலன்னு சொல்லிட்டு கபிலனை இவங்கெல்லாம் வந்து புகழ்ந்திருக்காங்க. அடுத்து புலனொழுக்கற்ற அந்த அந்தணாளன் என்று புகழப்படும் சங்க புலவர் வந்து கபிலர் அவர்கள். அடுத்து குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல் வந்து இன்னா நாற்பது. சரிங்க, இனியவை நாற்பது. இனியவை நாற்பது. மலர்தலை நாணத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல். மலர்தலை நாணத்து உல மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் இனியவை நாற்பது. இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர். இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். பூதஞ்சேந்தனார். இனிய நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இதுவே ரிப்பீட்டட் ஆயிருக்கு. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது வினா. கண்வனப்பு கண்ணோட்டம், என்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை. கண்வனப்பு கண்ணோட்டம், என்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை. சிறு பஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? சிறு பஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? தொன்னூற்றி ஏழு. தொன்னூற்று ஏழு. சிறு பஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளது? தொன்னூற்றி ஏழு. Same question.
கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இது வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து சிறுபஞ்ச மூலம். அதே தான் சேம் கொஷின். கண்வனப்பு கண்ணோட்டு கான்வனப்பு செல்லாமை என்று உருப்பழகு பாடியவர். உருப்பழகு பாடியவர் வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் வந்து சமண சமயம். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். ஐந்து வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல். ஐந்து வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் வந்து சிறு பஞ்சமூலம். சிறு பஞ்சமூலம். சிறு பஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஐந்து வேர்கள். ஐந்து வேர்கள். ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? பாடல் தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி வரும் அற இலக்கியம். ஏலாதி நூல் தற்சிறப்பு ஆயிரம், சிறப்பாயிரம் உட்பட நூறு செயல்களை கொண்டது. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலின்னு ஆறு பொருட்கள் குறந் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். அதுபோல ஏலாதியில் ஒவ்வொரு செயலிலும் சொல்லப்பட்ட எட்டு கருத்துக்களும் மக்களின் மனது நோயாகிய அறியாமையை போக்கி தெளிவுபடுத்தும். இதில் வந்து கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று மூணும், அதாவது ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. பாடல் தோறும் ஆறு கருத்துக்கள் இருக்கும். லா ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலின்னு மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். ஏலாதி எத்தனை வெண்பாக்களை கொண்டது? எண்பத்தி ஒரு வெண்பாக்களை கொண்டது. ஏலாதி எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டது. ஏலாதி என்பது என்ன நூல்னு கேட்டிங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பழியில்லா மன்னன் யார்? எது போற்றும்படி வாழ்வான்? பழியில்லா மன்னன் யார்? அவன் எதும் போற்றும்படி வாழ்வான். நூல்கள் போற்றும்படி வாழ்வான். பழியில்லா மன்னன் வந்து நூல்கள் போற்றும்படி வாழ்வான். அடுத்து பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒன்று கொடுத்துருக்கிறதுல எதுன்னு கேட்டிங்கன்னா நால் ஏலாதி. நற்றிணை, பரிபாடல், குறிஞ்சி பாட்டு எல்லாமே பதினேழு மேற்கணக்கு நூல்களில் வரும். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? இந்த நற்றிணை, பரிபாடல், குறிஞ்சி தொகையெல்லாம் பத்து பாட்டு நூலில் வருமா எட்டு தொகை நூலில் வருமான்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏலாதி எந்த வகை நூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழு கீழ்கணக்கு நூல். கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமணம் சமயம். ஏலாதி பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒன்று. கனிமேதையார் வந்து சமண சமயத்தை வந்து சார்ந்தவங்க. மீதுன் உரும்பேல் என்றவர், மீதுன் விரும்பேல் என்றவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஔவையார் அவர்கள். மீதுன் விரும்பேல்னு சொன்னவர் ஔவையார். எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் ஔவையார். எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் ஔவையார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்பது டாபிக் பார்த்துருக்கோம். இப்போ ஔவையாருக்கு வந்திருக்கோம். ஓகேங்களா? அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, ஏலாதி, திருக்கடிகம், இதெல்லாம் நம்ம முதுமொழி காஞ்சி இது எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ ஔவையார் பாடல்களும் பார்க்குறோம். மீது நுறும்பேல்னு சொன்னவர் ஔவையார். எறும்பும் தன் கையால் என்சான் என பாடியவர் ஔவையார். திருக்கடை திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று சொன்னவரும் ஔவையார்.
திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்னவர் ஔவையார். அதியமான் நெடுமானஞ்சியின் அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். அதியமான் நெடுமானஞ்சியின் அவைக்கள புலவராக திகழ்ந்தவர் ஔவையார். யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவில் இருந்து கொண்டு வரப்பட்டு பயிரிடப்பட்டது? யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவில் இருந்து கொண்டு வரப்பட்டு பயிரிடப்பட்டதுன்னா அதியமானின் முன்னோர்கள் காலத்தில். நீலமணி மிடற்று ஒருவன் போல மன்னூசு பெருமணியே இவ்வாறு ஔவையாரால் பாடம் பெற்ற மன்னர். ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னன் அதியமான் நெடுமானஞ்சி. அதியமான் நெடுமானஞ்சி. மன்னனும் தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என பாடியவர் ஔவையார் அவர்கள். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது ஔவையாரோட மொழி. மீதுன் உரும்பேல் ஔவையார். அணைவை துளத்தி ஏழ்கடலை புகட்டி ஔவையார். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு ஔவையார். எத்தனை முறை ரிப்பீட் ஆகிருக்கு பாருங்க. இதுவே வந்து சிறு எறும்பும் தன் கையில் என் சாணுடையதே ஔவையார் அவர்கள். மீதுன் உரும்பேல் மீதின் விரும்பேல் என்பதுக்கு வந்து மீனிங் வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும், அதனால் குறைவாக உணவு உண்ணணும் ஔவையார் அவர்கள் சொல்ல சொல்லியிருக்காங்க. மன்னனும் மாசற கற்றேனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. ஓகேங்களா? மன்னனும் மாசற கற்றேனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என கூறும் நூல் மூதுரை. எண்பத்தி ஆறாவது கொஷின் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி. மதியாதர் முற்றம் மிதியாதே உபசரிக்காதர் மனையில் உண்ணாமை கோடி பெறும், குடிப்பிறந்தோர் தம்மோடு கூடுவது கோடி பெறும், கோடான கோடு குடிப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். மதியாதர் முற்றம் உண்ணாமை கோடி பெறும், உபசரிக்காதர் மனையில் என்ன பண்ணக்கூடாது, நம்ம கூடு உண்ணாமல் இருப்பது கோடி பெறும், குடிப்பிறந்தோர் தம்மோடு கூடுவது கோடி பெறும், கோடானம் கோடு குடிப்பனும் சொன்ன சொல் தவறாமல் இருக்கணும். அடுத்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார். ஔவையார் இயற்றிய நூல் வந்து என்ன? கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் ஞானக்குரல். ஔவையார் இயற்றிய நூல் வந்து பார்த்திங்கன்னா ஞானக்குரல். அடுத்து இதில் இருக்கிறதெல்லாம் வந்து மொத்தமாக கொஞ்சம் பார்த்துடலாம். போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த நூல். போர்க்களம் சா பாடுதல் என்ற துறையை சார்ந்த நூல் வந்து களவழி நாற்பது. வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் எது? வீரயுக பாடல்கள் என்ற சிறப்புக்குரிய நூல் வந்து சங்க இலக்கியம். ஆற்றுப்படுதல் என்பதன் பொருள் வழிகாட்டுதல். ஆற்றுப்படுதல் என்பதன் பொருள் வழிகாட்டுதல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்துள்ளன? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அற இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைந்திருக்குன்னா செப்பலோசையில் அமைந்திருக்கு. நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது? நான்மணி மாலை என்ற சொற்றொடர் குறிப்பது முத்து பவளம் மரகதம் மாணிக்கம். முத்து பவளம் மரகதம் மாணிக்கம். தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊர் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறும் நூல் வந்து பார்த்திங்கன்னா களவழி நாற்பது. தமிழகத்தில் கழுமலம் என்ற ஊரில் நிகழ்ந்த போர் வரலாற்றை கூறுவது களவழி நாற்பது. களவழி நாற்பது களவழி நாற்பது வந்து என்ன சொல்லுது? புறப்பொருள் முதுமொழி காஞ்சி நிலையாமை நாலடியார் வேளாண் வேதம் ஏலாதி ஆறு மருந்து. களவழி நாற்பது வந்து புறப்பொருள் முதுமொழி காஞ்சி நிலையாமை நாலடியார் வேளாண் வேதம் ஏலாதி ஆறு மருந்து. சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் என கூறும் பட்டியல் நூல் எது? சங்க சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் பாட்டியல் நூல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல். துறவை மேல்நெறி என்று உச்சத்தில் வைத்து படைக்கப்பட்டவை எவை? துறவை மேல்நெறி என்று உச்சத்தில் வைத்து போற்றப்பட்டவை அற இலக் அற இலக்கியங்கள். அற இலக்கியங்கள். நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் நீதிநூல், நான்மணிக்கடிகை சரிங்க மலரும் மாலையும் கவிதை, நான்மணிக்கடிகை நீதிநூல், தேம்பாவணி காப்பியம். நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணிக்கடிகை நீதிநூல், தேம்பாவணி காப்பியம். முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டதுன்னா இரநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டது. முனைப்பாடியார் இயற்றிய அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? இரநூத்தி இருபத்தைந்து பாடல்களை கொண்டது. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்கள் தொகுப்பு. சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு. அதற்கு முன்னாடி தோன்றுறது பதினெண் மேல்கணக்கு நூல்கள், அதாவது எட்டு தொகையும் பத்து பாட்டும். அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மற்றும் பொருத்தமற்றது, மீதி எல்லாமே வந்து கரெக்டு. கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குகிறது. அம்மை எனும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறு பஞ்சமூலம். எல்லாமே வந்து கரெக்டு. அடுத்து மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இருநூல். மருந்து பொருள்களின் பெயரில் அமைந்த இருநூல் திரிகடுகம் ஏலாதி. திரிகடுகம் ஏலாதி. அஷ்டபிரபந்தம் கற்றவன் அரை பண்டிதன் என்னும் பழமொழியில் அஷ்டபிரபந்தம் என்பது எத்தனை நூல்களை கொண்டது? எட்டு நூல்கள். அஷ்டபிரபந்தம் ப படித்தவன் வந்து என்னது? பண்டிதன். அஷ்டபிரபந்தம்னா எட்டு நூல்கள். பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார். அவர் யார்? பதினேழு கீழ்கணக்கு நூலில் ஒரு ஆசிரியர் மட்டும் இரு நூல் படைத்திருக்காங்க. அவங்க கணிமேதாவியார். அந்த படைத்த பதினேழு குழு கணக்கு நூல்களில் கணித மேதி அவர் இரண்டு நூல்கள் வந்து படைத்திருக்காங்கல்ல, அந்த இரண்டு நூல் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சிறு பஞ்சமூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். சிறு பஞ்சமூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு வந்து சிறு பஞ்சமூலம் வந்து அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். அடல்வேல் ஆடவர் கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிருக்கும் மரம் மிகு தன்று என்ற பாடல் உணர்த்தும் துறை என்ற பாடல் உணர்த்தும் துறை வந்து பார்த்திங்கன்னா மூதின் முல்லை. மூதின் முல்லை. அடல்வேல் ஆடவர் கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிருக்கு மரம் மிகுந்தன்று என்ற பாடல் உணர்த்தும் துறை மூதின் முல்லை. அடுத்து அறிவு அச்சம் காக்கும் கருவி. அறிவு அச்சம் காக்கும் கருவி அது வந்து திருக்குறள். அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை. தீம்பிழம் எந்திரம் பந்தல் வருந்த பதிற்று பத்து. அணுவை துளைத்து ஏழு கடலை புகுட்டி ஔவையார். சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் என்ன? இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. தமிழ் வழங்கிய எல்லையினை வேங்கடம் குமரி தீம்புணர் பவ்வெமென் கெல்லை என்று உரை வரையறுத்தவர். அந்த வரை அந்த பாடலை வரையறுத்தவர் வந்து காக்கை பாடினியார். காக்கை பாடினியார். அடிநிமிர் லில்லா செய்ய தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது எது? கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல் வந்து பார்த்தோன்னா பதினொன்று. மீதி இருக்கிறது ஏழும் வந்து அறம் சார்ந்த நூல்கள். நீதியை வலியுறுத்துவது பதினொன்று. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல் வந்து திரிகடுகம் ஏலாதி. திரிகடுகம் ஏலாதி. சிறு பஞ்சமூலம் வந்து அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். ரிப்பீட்டட் ஆகுது. காலை மாலை உலாவினிதம் இது வந்து கவிமணி. மீது நுறும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். காலை மாலை உலாவினிதம் கவிமணி. மீது நுறும்பேல் சொன்னவர் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரமாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ஓகேங்களா? Answer option C. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். ஆப்ஷன் ஏ நான்மணி கடிகை, இதில் மணி, முதுமொழி காஞ்சி, மொழி ஆசார கோவை. இதுதான் வந்து மணிமொழி கோவை. நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. பதினேழு என்றால் பதினெட்டு நூல்கள். பதினேழு என்றால் பதினெட்டு நூல்கள். அவ்வளோதாங்க. அறநூல்களில் மிக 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 முக்கியமான கொஷின், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட்டட் ஆகக்கூடிய கொஷின் வந்து நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து டாபிக் வந்து நம்ம இன்றைக்கி ரிவிஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த நூறு கொஷின் வந்து உங்களுக்கு முக்கியமான கொஷினாக அமையுன்றதில் மாற்றமே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்புறம் ரிவிஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஆட் ஆயிக்குங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.